ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. என்னது அப்படின்னா, அதாவது ராகி கூழ் எப்படி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு கப்பு ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். நல்லா கட்டிப்படாமல் அதை வந்து நல்லா கலக்கி விடணும். நல்லா தண்ணி பதத்துக்கு கட்டிப்படாமல் நல்லா சேர்த்து கலக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து என்ன செய்யாது அப்படின்னா கட்டிப்படாது. நல்லாவே ஒரு சின்ன துண்டு கட்டி கூட இருக்கவே கூடாது. அப்படி இருந்தால் மட்டும்தான் கூழ் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். கட்டிப்பட்டால் அதோட ருசி வந்து நமக்கு வந்து தெரியாது. கட்டி இல்லாமல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் அச்சு வெல்லம் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா பொடி செஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் அதை வந்து இடித்து வச்சுருந்தேன். அப்புறம் பாத்திரத்தை வச்சு ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றினேன். நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் மாவுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றினேன். தண்ணி நல்லா சூடாகனதும் அச்சு வெல்லத்தை போட்டேன். அது போட்ட உடனே கொஞ்சம் நேரம் கரையிறதுக்காக நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது வந்து நல்லா நமக்கு தண்ணியோட நல்லா இது மாதிரி கிடைக்கும், பாவு மாதிரி நமக்கு வரும். நல்லா கிண்டிகிட்டே இருக்கேன் பாருங்கள். நல்லா கிண்டின உடனே நமக்கு வந்து அந்த சர்க்கரை என்ன ஆயிரும் அப்படின்னா சர்க்கரை வந்து நமக்கு கரைஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா பாவு பதத்துக்கு நல்லா வந்துட்டு இனிமேல் நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா மாவை தூக்கி தட்டணும். நம்ம நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த மாவை தூக்கி தட்டி நல்லா கிண்டி நல்லா விடணும். கை வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம சும்மா விட்டுறவே கூடாது, கட்டி பட்டுரும். விட்டோம் அப்படின்னா கட்டி பட்டுரும். நம்ம விடாமல் ஊற்றணும். அப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், கூழ் ராகி கூழ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு நல்ல சத்தான காலை பிரேக்ஃபாஸ்ட்டாக நாங்கள் இதை எடுத்திருக்கோம். தொடர்ந்து இதே மாதிரி என்னுடைய சேனலில் வீடியோ வேணும்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ சேனலை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி. Thank you.